அம்பேத்கர் அப்படிங்கிறது வந்து பாபா சாஹிப் அம்பேத்கர் அப்படிங்கிறது ஒரு பொது நீரோட்டம். அவர் வந்து பகுதி பகுதியாக நம்ம வந்து முதல்ல அவரை பிரித்து பார்த்துட முடியாது. தமிழகத்துக்காகவோ இல்லை மற்ற மகாராஷ்டிரா மாநிலங்களுக்காகவோ பிரித்து பார்த்துருக்க முடியாது. அவர் வந்து ஒரு பொது நீரோட்டம். அந்த பொது நீரோட்டத்தை பற்றி ஒரு ஆவணமோ ஒரு பெரும் தகவலோ இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் வேற எந்த பதிப்பகமும், இப்போ விகடன் பிரசுரங்கள் மாதிரி இதில் பிரசுரங்கள் வந்து ஒரு பெரிய தொகுப்பு ஒன்று இந்தியாவில் மிக மிக முக்கியமான தேவையான ஒரு தொகுப்பு மாதிரி கொண்டு வந்திருக்காங்களான்னு பார்த்தீங்கன்னா கொண்டு வரல. நான் சொல்கிறது விகடன் போன்ற நோட்டபிள் அச்சகங்கள், அதாவது இந்த மாதிரியான நிறுவனங்கள் வந்து கொண்டு வந்திருக்காங்களா பார்த்தீங்கன்னா கொண்டு வந்ததில்லை. அப்போது அம்பேத்கர் வந்து ஒரு பொது நீரோட்டத்தின் அடிப்படையில் எப்போவோ நம்ம பேசிக்கிட்டு இருந்தாலும் நீரோட்டத்துக்கு வந்துட்டார். ஆனால் அந்த நீரோட்டத்தில் பேச வேண்டிய அரசியல் இருக்குல்ல, நீரோட்டத்தில் பேசும்போது கட்சி பாகுபாடு எல்லாத்தையும் தவிர்த்து விட்டு தான் வந்து அதை வந்து வெளியிடணும் அப்படிங்கிறது என்னோட நோக்கம். அது.